செல்லடா முன்னே செல்லடா தைரியமே.
குமாரபாளையம் கலெக்ஷன் பாயிண்ட்டு இந்த இடம். இதுதான் மாடு வெளியேற இடம் பார்த்துங்க. டோர் ரெண்டு டோரு. இந்த இதில் கவுரடிக்கிற இடம் பார்த்துக்குங்க. கேலரி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் கேலரி, ஃபுல்லாக லென்த்தாக போட்டிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே கேலரி. குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு மைதானம் இது. கேலரி பாருங்கள், பயங்கர பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க. வேலையெல்லாம் முழுசாக ஆயிடுச்சு. வர பிப்ரவரி ஒன்று ஜல்லிக்கட்டு உறுதி. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு திடல் இதுதான். வாடிவாசல் நோக்கி போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதுதாங்க மாடு அவுக்கிற இடம். ஏரியா பார்த்துக்குங்க. இதுதான் கட்டை. மாடு லென்த்து பார்த்துக்குங்க, வாடி லென்த்து. பின்னாடி மாடு வர ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா போல்டு நட்டு, எல்லா சைடும் போல்டு நட்டு போட்டு டைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழியாக வெளியே போகணும். மாடு இதில் தான் வரும் உள்ளார. நம்ம எல்லாமே ஆப்போசிட்டாக காமிச்சிட்ருக்கோம். மாடு உள்ளே ஏற்றுற இடத்துக்கு வரோம். அதாவது வெளியே கொண்டுட்டு போய் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிற இடத்துல இருந்தோம். நம்ம இப்போ மாடு வீட்டிலேருந்து உள்ளே கொண்டு வர ஏரியாவுக்கு ரிபேஸில் வந்துட்டு இருக்கோம். பார்த்துக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா போல்டு நட்டு. விழா கமிட்டி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமாக செய்கிறாங்க. மாட்டு உரிமையாளர்கள் நம்ம கொஞ்சம் பார்த்து அவங்களுக்காக உதவி பண்ணி இந்த ஜல்லிக்கட்டை சீரும் சிறப்புமாக பண்ணி கொடுப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா டாக்டருடைய செக்கப். அதாவது இந்த மரத்துக்கு அடியில் டாக்டர் செக்கப் போட்டிருக்காங்க. இதுதான் டாக்டர் செக்கப் பார்த்துக்குங்க. மரத்துக்கு அடிக்க வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக மாடு தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும்.
டோக்கனுக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் மாடு ஏற்றுனா போதும். நூறு மாட்டுக்கு ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்க வேண்டியதான். இது பின்னாடி உள்ளே வந்து அசம்பிளி ஆகிறது. இந்த இடத்துல தான் மாடு உள்ளே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மாடு உள்ளே ஏறுற இடம். டோக்கன் பிரகாரம் கூப்பிட்ற ஏரியா இதுதான். இந்த இடம் தான் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் பிரகாரம் மாடு உள்ளே அனுப்பப்படும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே இது ஒட்டிய கலெக்ஷன் மைண்டு பார்த்துக்கோங்க. இது மைதானம். நன்றி, வணக்கம். குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு அனைத்து மாட்டுக்காரர்களும் சேர்ந்து சிறப்பாக வேடிக்கையாக நடத்தி கொடுப்போம். வாக்குறுதியோட நானும் உங்களுடைய மாட்டின் ஓனர் ஒருவர்.